பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல இனிய எபிசோட்ல thangamayil என்ன செய்யறதுனே தெரியாம ரூமுக்குள்ள போயிட்டு கதவை சாத்திக்கிட்டு உக்காந்து தலையில அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற raaji அக்காவுக்கு ஆறுதல் சொல்லலாம் அப்படின்னு போனா, நான் எதுவுமே வந்து மனசார செய்யவே இல்லை, என் தங்கச்சிக்காகத்தான் என் ஃபேமிலி சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன், அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே மறைக்க சொன்னாங்க, உனக்கு பின்னாடி உன் தங்கச்சி இருக்கு அதை நினைக்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாத்தையும் சொன்னாங்க, அதனால தான் நான் உண்மையே மறைச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம thangamayil. இவங்க அங்க பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம gomathi வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அதாவது thangamayil ரூமுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அப்படியே பயந்து போய் thangamayil ஏந்திரிச்சு நிக்க நம்ம gomathi உத்து லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்குறாங்க நம்ம தங்கமயில. அது மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேத்துக்கும் சண்டை அப்படின்னு உங்ககிட்ட கேட்கிறப்ப என் பையன் மேல பழியெல்லாம் தூக்கி போடுற, என்னைய கொடுமைப்படுத்துறாப்புல, அது மட்டும் இல்ல வேற ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்குன்னு வேறைய நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற, இவ்வளவு பொய்ய மறைச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு thangamayil இதுக்காக என்னென்னலாம் ஃப்ராடு தனம் பண்ணுச்சு, ஸோ அதை எல்லாமே நம்ம gomathi சொல்லி காமிச்சு சும்மா திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு போகட்டும், நாளைக்கு விடிஞ்ச உடனே இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம gomathi வெளியில வந்துடுறாங்க. இங்க நைட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம saravanan உண்மையெல்லாம் சொல்லிட்டாப்ல இல்லையா, அதனால நிம்மதியா தூங்குறாப்ல. இங்க pandiyan gomathiயும் தூக்கம் வராம புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம பையனை இப்படி ஏமாத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, senthilும் kathirும் அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ஆனா அவங்களாம் நல்லா இருக்காங்க. ஆனா saravanan நமக்காக காத்துக்கிட்டு இருந்தான், நான் பாக்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு எனக்காக வெயிட் பண்ணான், ஆனா அவனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி pandiyan ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிக்கிறாப்புல. கடைசியா நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா கோபம் வருது. ஏன்னா ஒரு ஃபேமிலியே வந்து பயங்கரமா ஃப்ராடுத்தனம் பண்ணி நம்மளை ஏமாத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு என்ன செய்ய போறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.